Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So morning இப்போ 8 மணிக்கிட்ட ஆகுதுங்க. காலையில் இன்னைக்கு சீக்கிரமாகவே ஏஞ்சி நாங்கள் ஃபுல் family யாக ரெடி ஆகிட்டு செம்ம சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டடாக ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு road trip பண்ணதாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம பண்ண போகிற road trip வந்து ஒரு நார்மல் road trip கிடையாது. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் road trip அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, நம்ம இன்னைக்கு united states ஆஃப் அமெரிக்காலேருந்து பக்கத்து நாடான கனடாக்கு தான் ரோட் ட்ரிப்பாக போயிட்டுருக்கோம். ஆத்விகா பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர எக்ஸைட்டடாக வந்துட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு இந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணும்போது இந்த இன்டர்நேஷ்னல் border கிராசிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னும் வந்து சைட் ரோட்ஸில் தாங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். மெயின் ஹைவே எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான். இங்கே usa Canada border வந்து சீக்கிரமாகவே வந்துடும். அவ்வளோதாங்க, இப்போ நம்ம ஹைவே எடுத்தாச்சு. ஸோ இங்கேருந்து எக்ஸாக்டாக வந்து 2லேருந்து 2.5 மணி நேரத்தில் வந்து நம்ம usa Canada border வந்து ரீச் பண்ணிடலாம். ஆக்சுவலாக சொல்லணும்னா நம்ம தங்கியிருக்க சியாட்டல் சிட்டி வந்து Washington ஸ்டேட்டில் இருக்குது, united states ஆஃப் அமெரிக்காக்குள்ளார. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து நார்த் வெஸ்டர்ன் சைட் ஆஃப் அமெரிக்காவில் இருக்கனால usa க்கு மேலே இருக்க canada border வந்து ஆக்சுவலி சியாட்டலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஸோ இப்போ நம்ம சியாட்டல்லேருந்து கனடாவில் இருக்க Vancouver BC அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு தாங்க ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். மார்னிங்கே நம்ம இன்னைக்கு டேவை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணனால வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் சாப்பிட்லிங்க. லைக் போகிற வழியில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டே இருக்கோம். ஸோ இப்போ ஆன் the வேலியே வந்து ஒரு McDonald's பார்த்தாச்சு. சரின்ட்டு இங்கே கொஞ்சம் லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் நிப்பாட்டியிருக்கோம். இன்னும் வந்து நம்ம border கிராஸ் பண்ணல, அதனால இந்த McDonald's வந்து இப்போ யூஎஸ்குள்ளார இருக்கிற McDonald's தான். ஆத்விக்கும் நானும் தான் சேர்ந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த கியாஸ்கில் ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் அப்படிங்கும்போது யூஸ்வலான மெனு ஐட்டம்ஸ் நம்மளால் பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பர்கர்ஸ் ஆகட்டும் இல்லை நக்கெட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. மார்னிங் டைம் போது உங்களுக்கு வந்து hash browns, அதுக்கப்புறம் chicken biscuit, எக் biscuit அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்மளும் இப்போ அப்படி தான் ஆர்டர் பண்ணியிருக்கு. நம்மளோட ஆர்டர் எல்லாமே வந்துருச்சு. ஸோ hash browns வந்து செம்ம சூடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பேசிக்லி பொட்டேட்டோவில் பண்ண ஒரு விஷயம் தான். மேலே வந்து பயங்கர கிறிஸ்பியாக, உள்ளே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும். அடுத்த ஐட்டம் பார்த்தோன்னா நம்ம chicken biscuit தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்லி ஒரு chicken பேட்டியை தான் அந்த biscuit மாதிரி இருக்க ஒரு பிரெட் வெரைட்டிக்குள்ளார வச்சு கொடுப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ட்ராவலை கண்டினியூ பண்ணி தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து already half the distance travel பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ ஜஸ்ட் எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து 1 ஹவரில் வந்து நம்ம usa Canada border வந்து ரீச் பண்ணிடலாம். மேலேயே போட்டிருக்காங்க பாருங்க, கஸ்டம்ஸ் அண்ட் immigration இன்னும் 1 மைலில் வரப்போகுது. ஸோ இதே ரோட்ல ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னா immigration கிளியர் பண்ணிட்டு பார்டரையும் கிராஸ் பண்ணி கனடாக்குள்ளார நம்ம போயிடலாம். பட் border கிராஸ் பண்ணி போகிறதுக்கு முன்னாடி இங்கே usa அண்ட் canada பார்டரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பாட் இருக்கு. ஸோ இப்போ அங்கே தான் வந்து காரை நிப்பாட்டியிருக்கோம். இங்கே பாருங்க, border பேட்ரோல் அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய வண்டி சுற்றிட்டே தான் இருக்கு. பேசிக்லி இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் border அப்படிங்கறனால பயங்கர ஹை செக்யூர்டாக இருக்கு. எக்ஸாக்டாக இது என்ன இடம் அப்படின்னா usa and Canada பார்டரில் அமைஞ்சிருக்க ஒரு பார்க் தான். ஸோ இந்த பார்க் பேர் வந்து peace arch பார்க் அப்படின்ட்டு இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே. ஸோ இங்கேயே வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி பிளே கிரவுண்ட் செட்டப் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. ஆத்விக் ஆல்ரெடி போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான். இப்போ நம்ம அந்த பார்க்கோட சென்டர்ல இருக்க ஒரு பெஞ்ச்ல தாங்க உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் சைட் கை நீட்டி காமிக்கிற பகுதி எல்லாமே வந்து USA, plus right side நம்ம கை நீட்டி பார்க்குற இடம் எல்லாமே வந்து canada அப்படின்னு சொல்லலாம். பட் எக்ஸாக்டாக இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் வந்து யூஎஸ்ஏவை சேர்ந்த ஒரு பகுதி தான். இந்த பார்க்கில் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நம்ம நடந்து போய் ஃபிசிக்கலாக இந்த இன்டர்நேஷ்னல் பார்டரை வந்து டச் பண்ணி பார்க்கலாம். இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க இன்டர்நேஷ்னல் பவுண்டரி அப்படின்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக நம்ம usa and Canada பார்டர்ல தாங்க நின்றுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு இந்த இடம். அந்த பக்கம் நம்ம வீடெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதெல்லாமே வந்து canada நாட்டை சேர்ந்தது. நம்ம ஊர்ல பிளாட்லாம் போட்டு நிலத்தை பிரிக்கும் போது பவுண்டரி காமிக்கிறதுக்கு வந்து மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு முட்டுக்கல் மாதிரிலாம் வைப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஸ்டீல்ல வந்து ஒரு முட்டுக்கல் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சைடு வந்து united states ஆஃப் அமெரிக்கா அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. இதே அந்த ஸ்டீல் முட்டுக்கலோட அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா canada அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. ஸோ பேசிக்லி இந்த முட்டுக்கல் தான் வந்து ரெண்டு நாட்டோட இன்டர்நேஷ்னல் பவுண்டரி. இந்த வாய்க்கா மாதிரி தெரியுது பாத்தீங்களா? ஸோ இதுதான் எக்ஸாக்ட் பவுண்டரி. அந்த பக்கம் ரோட்ல இருந்து canada நாடு ஸ்டார்ட் ஆயிருது. எப்பயுமே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பவுண்டரி கிராஸ் பண்ணும் அப்படின்னா கஸ்டம்ஸ், இமிகிரேஷன்ஸ் அப்படின்ட்டு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. பட் அதெல்லாம் இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. இது வந்து ஜஸ்ட் வந்து விசிட்டர்ஸ் நம்மள மாதிரி வந்து பார்க்கறதுக்கு. பட் இதுவே வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துட்டு கனடால இருந்து யூஎஸ்ஏக்குள்ளார வர்றதோ இல்லை யூஎஸ்ஏல இருந்து கனடாக்குள்ளார போறது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பண்ணக்கூடாது.
கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து கிரிமினல் அஃபென்ஸாக அது மாறிடும். இருக்கலையே இந்த இடத்த வந்து ஆத்விக் தாங்க செம்மையா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். எப்படின்னா அவனோட ரெண்டு காலையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்க, ஒரு கால் வந்து USAல இருக்கு, ஒரு கால் வந்து நான் canada நாட்டுக்குள்ளார வச்சிருக்கேன் அப்படின்ட்டு செம்மையா ஃபன் பண்ணிட்டு இருக்கான். அடுத்ததா பார்க்கோட இன்னொரு பகுதியை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். இது பயங்கர ஒரு பெரிய பார்க் அப்படின்னு தான் சொல்லுவேன். பார்க்கோட எட்ஜுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த சைடு ஹைவே வந்துருச்சு பாருங்க. ஸோ இங்கே வந்து எத்தனை கார் நின்றுட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து canada நாட்டிலேருந்து USAக்குள்ளார போகிறதுக்கான immigration லைனில் தான் நின்றுட்டு இருக்கு. இந்த பார்க்கோட பேரே வந்து peace arch அப்படின்ட்டு தானே. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து ஒரு peace arch வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து இங்கே ஒரு ஐகானிக் ஸ்பாட் தான். அதை பார்க்க தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். இந்த பர்டிகுலர் peace arch பார்க்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹோல் நார்த் அமெரிக்கா கான்டினென்ட்லேயே வந்து இது ஒரு ஸ்பெஷலான பார்க்காக தாங்க பார்க்கப்படுது. அதுக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு பார்க் வந்து ரெண்டு நாடுகள் சேர்ந்து வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து southern part of the park எல்லாமே வந்து USAவும், northern part of the park எல்லாமே வந்து canada கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக நம்ம நடந்து அப்படியே peace ஆர்ச்கே வந்தாச்சு. ஸோ மேலே பார்த்தோம் அப்படின்னா USA and Canada ரெண்டு நாட்டோட ஃப்ளாகும் பறந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மேலே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான வாசகமும் எழுதி வச்சிருக்காங்க, children of a common mother அப்படின்ட்டு. Which means இந்த பர்டிகுலர் ஸ்பாட் வந்து ரெண்டு நாட்டுக்கும் ஈக்குவலாக சேர்ந்தது அப்படிங்கிறத தான் சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கேட் வந்து எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா மேலேயே எழுதியிருக்காங்க, may the gates never be closed அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு நாட்டு மக்களும் வந்து ஈக்குவலாக வந்து மீட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஸ்பாட் வந்து டெஃபினட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்பாட்ல வந்து ரெண்டு நாட்டு மக்கள் மீட் பண்ணுறதுக்கு வீசாஸ் இந்த மாதிரி எதுவுமே தேவையும் இல்லை.
அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து canada நாட்டுக்குள்ளார போகிறதுக்கான immigration ப்ராசஸ். நம்மளும் இப்போ கார் எடுத்துகிட்டு அது வழியாக தான் போய் ஆகணும். அதே மாதிரி இந்த சைடு வந்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோடு வந்து கனடாலேருந்து யூஎஸ்ஏக்குள்ளார போகிறது, யூஎஸ் போர்ட் ஆஃப் என்ட்ரி அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ பேசிக்லி இந்த ரெண்டு நாட்டோட இமிக்ரேஷனுக்கு நடுவில் இருக்க ஒரு சின்ன கேப்பில் தான் இந்த peace arch வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு வந்து விசா எதுவுமே தேவையில்லை. இன்னைக்கு நல்ல வெயில் தான். ஸோ கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. அதனால சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்லான்ட்டு ஆத்விக் ஐஸ்கிரீம் வாங்கலான்னு தாங்க இந்த கடைக்கு வந்திருக்கோம். இது இந்த பார்க்லேயே இருக்க ஒரு சின்ன ஸ்டால் தான் இது. இந்த ஸ்டாலோட வெளியில வந்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக ப்ளஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தாங்க பார்த்தேன். என்னென்னா இந்த ஃப்ளாக் தான். ஸோ ரெண்டு நாட்டோட ஃப்ளாக், அதாவது USA and Canada flag வந்து தனித்தனியாக பார்த்துருக்கோம். பட் அது ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரே ஃப்ளாகாக வச்சுருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி மிக்ஸ்டு ஃப்ளாக் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாலுக்கு வந்து வாங்குற எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து ஜஸ்ட் ஒரு ஞாபகார்த்தமாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து இந்த மாதிரி usa Canada for ever அப்படின்ற மாதிரி ஒரு கலரிங் ஷீட்டும் கொடுக்குறாங்க. அவ்வளோதான், usa அண்ட் canada பார்டரில் இருக்க ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பார்க்கை வந்து சூப்பராக பார்த்து சுற்றி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு ஃபைனலாக immigration கிளியர் பண்ணிவிட்டு கனடாக்குள்ளார போக வேண்டியதுதான். ஆக்சுவலாக சொல்லணும்னா ஜஸ்ட் ஒரு 1 hour before வந்து இந்த மக்கள் கிராஸ் பண்ணுற இதே இடத்துல தான் நம்மளும் கிராஸ் பண்ணி போய் அந்த பீஸ் ஆர்க்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதே ரோட் தான் இப்போ canada போகிற வழியும். ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் போனோம் அப்படின்னா canada immigration வந்துடும். இதாங்க கனடாவோட immigration. ஸோ நம்மள மாதிரியே வந்து நிறைய வண்டி எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் நம்ம வேற வேற நாட்டுக்கு வந்து லைக் ஃப்ளைட்ஸ் மூலயமா ஃப்ளை பண்ணி போனாலுமே வந்து நமக்கு அது பெருசாக ஃபீல் ஆகாது. பட் இந்த மாதிரி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பவுண்டரியை வந்து நம்ம ஃபிசிக்கலாக கிராஸ் பண்ணி போகும்போது கண்டிப்பாக அது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட immigration ப்ராசஸ் எல்லாமே ஸ்மூத்தாக முடிச்சு ஸோ ஃபைனலாக லீகலி அஃபிஷியலி நம்ம canada நாட்டுக்குள்ளார என்ட்ரி கொடுத்துட்டோம். பெருசாக எதுவும் கொஷின்ஸ் கேட்கல. ஜஸ்ட் நீங்கள் எப்போ போகிறீங்க, ரிட்டர்ன் எப்போ, என்ன பர்பஸ்க்காக, அந்த மாதிரி ஒரு ஃபியூ கொஷின்ஸ் தான் கேட்டுட்டு காரையும் செக் பண்ணிட்டு அமுச்சிட்டாங்க. அதே மாதிரி என்னென்ன மாதிரி ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் நம்ம யூஎஸ்ஏலேருந்து கனடாவுக்கு ஒரு டூரிசம் பர்பஸாக போகும்போது நீங்கள் usa சிட்டிசன் இல்லைனா ஒரு க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா canada விசா தேவையில்லை. அதே வந்து நீங்க யூஎஸ்ஏக்குள்ளாரியே வந்து ஒரு விசா ஹோல்டரா தான் நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம canada விசா வாங்கிட்டு தான் உள்ள வர மாதிரி இருக்கும்.
Feeling like one of a kind. Oh, now the hard times over, and for a moment I won't Back now. Yeah, and it's moving closer. I can feel it coming. Oh, I know it's my time.
இப்போ நம்ம Vancouver சிட்டிக்குள்ளார வந்தாச்சு. ஸோ இங்கே இருக்க டவுன் டவுனை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக சொல்லணும்னா இந்த சிட்டியை வந்து Vancouver அப்படின்னு சொல்கிறதோட Vancouver BC அப்படின்ட்டு தான் கூப்பிடுவாங்க. BC அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பேன்ஷன் பார்த்தோன்னா பிரிட்டிஷ் ஆஃப் கொலம்பியா அப்படின்ட்டு. ஸோ அது என்ன அப்படின்னா வந்து canada வில் இருக்க ஒன் ஆஃப் the state தான். பட் canada வில் வந்து ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க, ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ usaல வந்து 50 ஸ்டேட் 50 ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ canada வில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 ப்ராவின்சஸ் இருக்கு.
I've been staring again, gazing at the night sky. And even though it's the same, it feels like I got new eyes. Oh, now the hard time's over, and for a moment I won't look back now. Yeah, and it's moving closer. I can feel it coming. Oh, I know it's my time now. 'Cause it's finally, yeah, finally, finally.
எந்த ஊராக இருந்தாலும் சரி டவுன் டவுன் அப்படின்ட்டு வந்துட்டோம்னாலே வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் ஃபீல் ஆகும். முக்கியமாக வந்து கார் பார்க்கிங் கிடைக்கிறதே வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு நமக்கும். எப்படியோ ஒரு வழியாக பார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ எங்கே நடந்து போயிட்டுருக்கோன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல லஞ்சு சாப்பிட்லாம் தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம இன்னைக்கு வந்திருக்க ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Tasty Indian Bistro அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி இங்கே Vancouver சிட்டியில் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான வந்து ஃபென்டாஸ்டிக்கான இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது சியாட்டலோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் எப்போ வந்து canada விசிட் பண்ணாலும் ஒவ்வொரு டைமும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் போய் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த trip வந்திருக்கிறது தான் வந்து இந்த Tasty Indian Bistro அப்படின்ட்டு. இதுக்குமே வந்து ரிவ்யூஸ்லாம் வந்து சூப்பர்பாக இருந்துச்சு.
It's another game that I'm playing, playing. I sought to reach the sky, even though it took a while.
First இந்த மேங்கோ லஸ்ஸி தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காப்பர் கப்பில் வந்து நமக்கு சர்வ் பண்ணியிருக்காங்க. இதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க. ப்ளஸ் வந்து மேங்கோ லஸ்ஸி டேஸ்ட் வந்து அமிர்தமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ திக் அண்ட் அவ்வளோ க்ரீமியாக இருக்குது.
Finally, finally, yeah. Ooh, finally.
அடுத்ததாக ஆத்விக்கு எப்பயுமே ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து ஃபிஷ் தான். ஸோ அவனுக்காகவே தான் இந்த தந்தூரி ஃபிஷ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். செம ஹாட்டாக ஒரு சிஸ்லிங் பிளேட்டில் அப்படியே கமகமன்னு கொடுத்துருக்காங்க. எல்லா பீசஸ்மே நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்குங்க. ஸோ இதோட ஹைலைட்டே வந்து பார்த்தோன்னா சைட் டிஷ்ஷாக வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு மின்ட் ரைத்தா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தந்தூரி ஃபிஷ்ஷை வந்து இந்த கெட்டியான மின்ட் ரைத்தால் அப்படியே வந்து டிப் பண்ணிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஈவன் வீட்டில் போயிட்டு இதே மாதிரி கூட ஒன்று ட்ரை பண்ணி குக் பண்ணி பார்க்கணுன்னே எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு.
Now I'm dying to let you know what I feel is some kind of wonderful, some kind of magical woman. My love's for real.
நம்மளோட செகண்ட் ஆப்பிடைசரும் வந்துருச்சுங்க. ஸோ இது என்ன அப்படின்னா கிறிஸ்பி கார்லிக் chicken விங்ஸ் தான். இந்த கார்லிக் chicken விங்ஸ்க்கு வந்து டிப்ஸாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பைசி மேயோ தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷனுமே வந்து வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லுவேன். அடுத்ததான் நம்மளோட மெயின் கோர்ஸ் தாங்க வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாமே வந்து ரொட்டி ப்ளஸ் கறி அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரைஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே ஆர்டர் பண்ணல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு தந்தூரி பராட்டா. அடுத்ததான் இது வந்து ஸ்பினாச் அண்ட் சீஸ் நான் தான். ஸோ செம்ம சாஃப்டாக சீஸியாக இருந்துச்சு. ஸோ ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு சைடு கறி வந்து பார்த்தோம் அப்படின்னா chicken டிக்கா மசாலா தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நான் வித் இந்த மசாலாவோட காம்பினேஷன் எகெயின் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, செம்மையாக இருக்குது.
Yeah, we're walking on cloud nine.
அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பர்வாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. டெஃபினட்டாக ஃபுட் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளும் வந்து இன்றைக்கி நிறையா தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே லெஃப்ட் ஓவர்ஸும் நான் பேக் பண்ணிட்டேன். Vancouver இல் இன்னும் நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.
Long to come to me. Maybe you were waiting round for me too. So I feel.